நல்லா புரிஞ்சுக்க. நிறைய பேர் சொல்றாங்க, நான் நாம் தமிழர் கட்சி தமிழ் தமிழ்னு சொல்லி பிரிக்குது, தெலுங்கு பிரிக்குது, மலையாளம். டேய், நான் நாடார்னு சொல்லும் போது கோனார் பிரியிறான், நான் கோனார்னு சொல்லும் போது தேவர் பிரியிறான், நான் தேவர் சொல்லும் போது தேவேந்திரர் பிரியிறான், நான் முதலியார் சொல்லும் போது செட்டியார் பிரியிறான், நான் செட்டியார் சொல்லும் போது பறையர் பிரியிறான், நான் பறையர் சொல்லும் போது வன்னியர் பிரியிறான். இப்படி எண்ணற்ற சாதிகள் பிரியுது. அப்பெல்லாம் வலிக்கல. நான் தமிழன் சொன்னா மலையாளிய பிரிக்கிறானா இவனுக்கு வலிக்குதான், நான் தமிழன் சொன்னா கன்னடம் பிரிகிறானா இவனுக்கு வலிக்குதான், நான் தமிழன் சொன்னா இந்தியன் பிரிகிறானா இவனுக்கு வலிக்குதான். இதெல்லாம் நம்புறதுக்கு நான் கேன போயலா? ஏன்னா தமிழ் குடியில சக குடிகளுக்கு நீ சாதி பேர் சொல்லி பிரிக்கும் போது வலிக்காத வலி என் ஒட்டுமொத்த இனம் என்று பேசும்போது எப்படி வலிக்கும்? அடையாளம். எங்க இறந்துடுறாங்க, ஒரு மனிதன் இறந்து விடுகிறார், இறந்தவனுக்கு பின்னாடி சாதி பெற போடுறாங்க. மதிவாணன் நாடார், மதிவாணன் கோனார், மதிவாணன் தேவர், மதிவாணன் தேவேந்திரர், மதிவாணன் வன்னியர், மதிவாணன் பறையர் போடுறான். அதுக்கு பேர் செத்த போனா. சொந்தக்காரனே சொல்ற 2 மணி கழிச்சு பாடியை எப்ப தூக்குறாங்கன்னு கேட்கான். அதே அவன் இந்துவா இருந்தா கிறிஸ்டினா இருந்தா அதை அடையாளப்படுத்துறான். தன் பேருக்கு பின்னாடி ஜாதி அடையாளப்படுத்துற தமிழ, தன் பேருக்கு பின்னாடி மதத்தை அடையாளப்படுத்துறவன் தான் தமிழன் அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்கு பேரே வைக்கிறது இல்ல. 50 ஆண்டு கால திராவிட ஆட்சி தானே, சொல்ல வேண்டியதானே. அவங்க வீட்டுல வச்சுட்டாங்களே உதயநிதி, தயாநிதி, கனிமொழின்னு வச்சிருந்தாங்கல்ல, ஏன் எங்க பிள்ளைகளை வைக்கிறதுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல? இன்னைக்கு ராமதாஸ் ஐயா கட்சி வச்சிருக்காரு, அவருக்கு என்ன பெரிய தலைவர் பட்டம் கொடுக்காங்களா நம்மாலு? அவர் வன்னியர் சாதிங்க. திருமாவளவன் கட்சி தான், அவர் பறையர் கிடக்காருங்க. அங்கிட்டு எங்க சைட்ல ஜான் பாண்டியன் கட்சி, அவர் தேவேந்திரருங்க. சரத்குமார் அவர் நாடாருங்க. அவர் கருணாஸ் அவர் வந்து தேவருங்க. இவங்களுக்கு எல்லாம் சாதி பட்டம். கலைஞருங்க அவர் நம்மாளுங்க, அவர் தான் எங்க சாமிங்க. எம்ஜிஆர் புரட்சி தலைவர், ஜெயலலிதா புரட்சி தலைவி. அதே எடப்பாடி வந்துட்டு அதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பட்டம் போடுங்கன்னு யோசிக்கிறாங்க. அதை புரட்சி, அவருக்கு என்ன புரட்சி தமிழர்னு சொல்றான், அதுக்கு 4 பேர் கிண்டல் அடிக்கான். ஏன்? அவன் தமிழன், யார்? எடப்பாடி தமிழர் தான். எங்களுக்கு பிடிக்க பிடிக்கல, எடப்பாடி தமிழர் தான். அவருக்கு புரட்சி தமிழர் சொன்னாலே அவங்க புரட்சி தலைவரா, இவங்க புரட்சி தலைவரா, அவங்க அப்படியே வாராராம் அப்படின்னு நக்கல் அடிக்கிறான். ஏன் எம்ஜிஆர் சொல்லும் போது எவனா பேசுறானா? தமிழர் அல்லாத ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தா அவன் தான் தலைவர். தமிழை எவனா கட்சி தொடங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் சாதியை பார்த்து முடிச்சிருவான். ஆனா அதே மண்ணுலதான் 15 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் சமூகத்துல பிறந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு எவன்லாம் என்ன சாதி என்ன சாதின்னு கேட்டானோ அவனெல்லாம் தமிழ் சாதி தமிழ் சாதின்னு சொல்ல வச்சு இன்னைக்கு 15 வருஷமா இந்த மண்ணுல அரசியலை தொடங்கி 8.2% வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா நாம் தமிழரை மாத்திருக்காருன்னா அது எங்க அண்ணன் சீமான் ஒருத்தர் தான். கேட்டு கேட்டு பார்த்தாங்க, என்னால சீமான் என்னால சீமான் அவரும் சொல்லி சொல்லி பார்த்தார். நான் வந்து சித்தாளுங்க, உங்க வீட்டுல ஓட்டர் இருக்கா கொஞ்சம் அடைச்சு தட்டுமா, நான் கொத்தனாரு, அப்படியே சொல்லி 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 ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் ஒண்ணு திரட்டி நிப்பாட்டி இருக்கோம். இப்ப அதுதான் சிக்கலா இருக்குது. என்னடா 50 வருஷமா இவங்களுக்குள்ள சாதி சண்டை இழுத்து விட்டோமே, மத சண்டை இழுத்து விட்டோமே, இப்ப என்னடா திடீர்னு தமிழர்னு ஒண்ணு கூட்டிட்டானே எப்படி சண்டை போடுவான்? உள்ளாட்சி தேர்தல் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த உள்ளாட்சி தேர்தலை எதுக்கு கொண்டு வந்தாங்க தெரியுமா? ஏன் சட்டமன்றத்துல ஒரு நல்லாட்சி கொடுக்கிற போது உள்ளாட்சியில எதுக்கு ஒரு ஆட்சி தேவைப்படுது? எதுக்கு இங்க ஒரு கவுன்சிலர், எதுக்கு ஒரு பஞ்சாயத்து போர்டு, எதுக்கு ஒரு மெம்பரு? அதுக்குதான் நீங்க சாதியாவும் சேர்ந்துடக்கூடாது, சாதிக்குள்ளேயும் சேர்ந்துடக்கூடாது. எப்படி ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுங்க, 10 சமூகம் இருக்கு, ஒரே ஒரு ஊராட்சி தலைவர் தான் மாற முடியும். பொதுன்னு போட்டான்னு வச்சுக்கோங்க, 10 சாதியில 8 சாதி சண்டை ஓட்டு கிடக்கும். சரி, 8 சாதி தான் சண்டை ஓடுதுன்னு பார்த்தா இங்க சாதி சாதியா சேர்ந்து நீ சண்டை ஓடுவான். அங்க சாதிக்குள்ள போவான், ஒன்னாவது வாடா நம்ம ஒரு சாதி தாண்டா இருக்கு, அப்ப அதுக்குள்ளே நீ சண்டையை போடு. இவன் அங்க அந்த பரம்பரை, இவன் இந்த பரம்பரை, அந்த அங்காளி இது இந்த பங்காளி, இவன் மாமன் அவன் சித்தப்பன், முடிஞ்சு. இவன் சாதியாகவும் சேர்ந்துடக்கூடாது தமிழ, சாதிக்குள்ளையும் சேர்ந்துடக்கூடாது. இது யாருக்கு சப்போர்ட் ஆதரவா மாறி நிக்குது? இந்த மண்ணில் திராவிடம் என்று பேசிக் கொண்டிருக்கிற திமுக அதிமுகவுக்கு இது வரைக்கும் சாதகமா போய்கிட்டே இருந்துருச்சு 50 வருஷம். அதனாலதான் எதையுமே யோசிக்காம கருணாநிதி விட்டா ஜெயலலிதா, ஜெயலலிதா விட்டா கருணாநிதி சொல்லிட்டு இங்கிட்டு உதயசூரியனா ரெட்டலையான் மாறி மாறி வாக்கு செலுத்திக்கிட்டே இருக்கும். இப்படி 50 ஆண்டு கால இந்த அரசியல் இவர்கள் நமக்கு செய்த நன்மை என்ன? ஒரு கல்வி நீங்க யோசிச்சு பாருங்க, அடிப்படையில ஒரு குழந்தை பிறந்த 2 ஆண்டு 2.5 ஆண்டுகள்ல நம்ம யோசிக்கிறது என்ன? உள்ள எங்க போய் சேர்க்கறது, எந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்தா நல்ல கல்வி கிடைக்கும். அரசு பள்ளியில சேர்க்கிறமான்னு 50% கூட யோசிக்கிறதே கிடையாது. தனியார் பள்ளியில எந்த பள்ளி, நம்ம பக்கத்து வீட்டு பக்கத்து ஊர்ல இருக்கிற பள்ளியா, இல்ல கொஞ்சம் தொலைவுல இருக்க பள்ளியா? அது அரசு ஊழியரா இருக்கிறவங்க சுத்தமா அரசு பள்ளி பக்கம் போறதே இல்ல. அதுலயே அரசு பள்ளியில ஆசிரியரா இருக்கவங்க எட்டியே பாக்குறது இல்ல. அவங்க வேலைக்கு மட்டும் தான் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, பிள்ளையெல்லாம் தனியார் பள்ளிக்கூடத்துல. கல்வி விற்பனைக்கு வந்துருச்சு. எந்த தனியார் பள்ளிக்கூடத்துல நல்ல கல்வி கிடைக்குதுன்னு போட்டி போட ஆரம்பிச்சான். 5000 ரூபாய்க்கு ஒரு கல்வி பள்ளிக்கூடம் திறந்து வச்சிருக்காங்க. 50,000 ரூபாய் கொடுத்தா ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, 5 லட்சம் ரூபாய் கொடுத்தா ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அப்ப கல்வி சமமா இருக்கா? 50 ஆண்டு கால திராவிட அரசியல் தானே. நீங்களும் ஓட்டு போடுறீங்க, நானும் ஓட்டு போடுறோம். நம்ம காசு வாங்குறதுல அப்புறம் பேசிக்கலாம். ஓட்டு உங்களுக்கு ஒரு ஓட்டு, எனக்கு ஒரு ஓட்டு, எல்லோரும் சமமா ஓட்டு போடுறோம். ஆனா எல்லோர் பிள்ளைக்கும் சமமான கல்வி இது வரைக்கும் கொடுத்திருக்கா? யோசிச்சு பாருங்க. சரி, மருத்துவம் எல்லா மக்களுக்கும் சமமான மருத்துவம் கிடைக்குதா? இதே மாதிரிதான் இப்படி ஒரு விபத்து நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், போற வழியில தூக்கிட்டு அரசு மருத்துவம் கூட யாரும் நினைக்கவே மாட்டாங்க. பக்கத்துல நம்ம அந்த டாக்டர் இருக்காரு, இந்த கிளினிக் இருக்குது, அங்க போனா சீக்கிரம் பாத்துருவாங்க, இங்க போனா சரியா பண்ணிடுவாங்க, அது மட்டும் தான் தோணும். ஏன் சொல்லுங்க? அரசு மருத்துவமனைக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இன்னொரு ஆம்புலன்ஸ் ஏற்ற வேண்டியிருக்கும். போகும்போது இந்த ஆம்புலன்ஸ், அப்புறம் கருப்பு ஆம்புலன்ஸ் ஏத்தி இப்படி அனுப்பி விட்டுருவாங்க. ஒரு அரசாங்கம் நடத்துற கல்வி சரியா இல்ல, ஒரு அரசாங்கம் நடத்துகிற மருத்துவம் சரியா இல்ல. இனி எல்லாம் போடுற சாலையில இருந்து எது வேணாலும் நினைச்சுக்கோங்க, எதுவுமே இதெல்லாம் அரசாங்கம் தான் சரியா கொடுக்கணும். ஏன்னா நம்ம வாக்கு செலுத்துறோம், வரி செலுத்துறோம். வாக்கு செலுத்தி வரி செலுத்துகிற மக்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கடமை நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், நல்ல குடிநீர், நல்ல இயற்கை சூழல்ல வாழக்கூடிய நிலைமை, இந்த மக்கள் ஒற்றுமையோடு வாழக்கூடிய நிலைமை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. ஆனா அதெல்லாம் கொடுக்க முடியல. ஆனா தனியார் நடத்திக்கிட்டு இருந்த சாராயம் இன்னைக்கு அரசாங்கம் ஏற்படுத்தி நடத்திக்கிட்டு இருக்குது. நினைச்சு பாருங்க, ஊருக்கு வெளியில சாராய கடை இருந்துச்சு. ஒரு 15 வயசு 20 வயசு பையன் குடிக்க போனான்னு வச்சுக்கோங்க, யார் யார் வேண்டாம் நீ ஓடிப்படா அப்படின்னு விரட்டி விடுவாங்க. இல்ல உங்க அப்பன்னு சொல்லிடுவானு. இப்ப அப்படியா இருக்குது? அப்பா தான் பையனுக்கு பயந்து போய்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவன் வாங்க வரும்போது நம்ம போயிடக்கூடாது, ஒரே நேரத்துல கிராஸ் ஆயிடக்கூடாது கடையில. ஏன்னா விக்கிறவனுக்கு எவன் மகனா இருந்தா பிரச்சனை இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் விக்குது. அமைச்சரா இருக்கவர் மாதந்தோறும் கூட்டம் போடுறான். எதுக்கு? யார் அதிகம் வித்திருக்கானோ அவனுக்கு அவார்டு, விருது. எது? யாரு சாராயப்பட்டில அதிகம் வித்திருக்கானோ அவனுக்கு விருது கொடுக்கான். எத்தனை குடும்பத்துக்கு எடுத்திருக்க? இவன் தான் அதிக குடும்பத்துக்கு எடுத்திருக்கான், ஒரு விருதை கொடு, முடிஞ்சு போச்சு. நல்ல கல்வி கொடுத்த ஆசிரியருக்கு விருது கொடுத்த நல்ல ஆசிரியர் விருது. நீங்க நினைச்சு பாருங்க, சரியான முறையில் கொடுக்கப்படுகிறதா? நல்ல மருத்துவமனை, நல்ல மருத்துவமனையா நல்ல மருத்துவர் சரியான முறையில் தேர்ந்தெடுத்து கொடுக்கப்படுகிறதா?
அப்ப அரசு எதை செய்ய வேண்டுமோ அதெல்லாம் கவனமே செலுத்த மாட்டான். ஆனா மேடையில் ஏறினோட தமிழ்நாடு, நம்ம தமிழ, நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ். எங்க வாழும்? முதல்ல தமிழர் வாயில தமிழ் வாழுதா? எங்க பார்த்தாலும் ஆங்கில பள்ளிக்கூடம். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அரசு பள்ளிக்கு இணையா இல்ல, அரசு பள்ளிக்கு அதிகபட்சமா ஆங்கில பள்ளிகளுக்கு அனுமதி கொடுத்துக்கிட்டே இருக்கான். அரசு பள்ளிகளை மூடிக்கிட்டே இருக்கான். ஏன்? பிள்ளை சேர்க்கை இல்ல. சாராய கடை எவ்வளவு அதிகம் திறக்கானோ அதுக்கு அதிகமா அதுக்கு இணையா பள்ளிக்கூடத்தை மூடிக்கிட்டே இருக்கான். ஏன்னா பிள்ளைகள் சேர்ப்பு இல்லாம இருக்குது, நடத்த முடியல. இல்ல ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளி, அதுக்கெல்லாம் வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, பிள்ளைகளோட எண்ணிக்கை கம்மியா இருக்கு, முடிச்சு மூடிட்டே போயிட்டு இருக்கிறான். அப்ப தனியார் பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் எப்படி குழந்தைகள் போறாங்க? ஏன்னா இங்க தமிழ்ல பேசுறதே மிக சிக்கலா இருக்குது. இப்ப அதுதான் சிக்கல். என் பாப்பா கூட சொல்லிச்ச, நாம் தமிழர் நம்ம சொல்லணுமா, வேற வழி அடுத்தவன் சொல்லுவாங்கிறீங்க. நம்ம எல்லாம் பேசுற பேச்ச கேட்டா நம்மள தமிழன் எவனா நம்புவான்? நல்ல தமிழ் வாயில வருதா யாருக்காது? இப்ப நானே நேற்று வந்து தென்காசியில இருந்து பேருந்து ஏறி திருநெல்வேலியில கூட்டத்தை முடிச்சுட்டு பேருந்து ஏறி மதுரைக்கு நடத்துனட்ட மதுரைக்கு ஒரு பயணச்சீட்டு கொடுங்க அப்படிங்கிறேன். அவரு கொஞ்ச நேரம் பார்த்தாரு, நல்ல பேண்ட் சட்டை தான் போட்டிருக்கியான், என்ன பைத்தியக்கார மாதிரி பயணச்சீட்டுங்கிறான். தம்பி ஏற்கனவே சீட்ல தானே உட்காந்துருக்க அப்படின்னாரு. ஓ, இந்த சீட்டா? இல்லண்ணே டிக்கெட் கொடுங்க அப்படின்னு தமிழ்ல கேட்டேன். அவர் அதே தான் சொல்றாரு, அப்படி தமிழ்ல கேளு தம்பி, நீ பாத்தியா எப்படி பயணச்சீட்டுன்னு சொன்னா அவருக்கு அது ஆங்கிலம் ஆகி போயிருச்சு, அது அங்க சீட் டிக்கெட்னு தெரியல. அதையே ஆங்கிலத்துல இருக்கிற போது அப்படி தமிழ்ல சொல்லுங்க அப்படிங்கிறான். இதே நீங்க பேருந்து இங்கே இப்ப பேருந்து நிறுத்த எங்கன்னு யார்ட்டா போய் கேளுங்க, கொஞ்ச நேரம் யோசி, ஓ பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாப் தம்பி அங்க இருக்கு அப்படிமா. கல்லூரி படிக்கிற மாணவர்கிட்ட போய் கேளுங்க, என்ன தம்பி நாளை கல்லூரி விடுமுறை அப்படின்னு கேளுங்க, டக்குன்னு அப்படி யோசிச்சுட்டு அவனே காலேஜ் லீவு தான் அவனே. கல்லூரி நான் கேட்டதுதான் அதே தான் எனக்கு திருப்பி சொல்ல போறான். ஆனாலும் அது வாயில் நுழையிற. மருத்துவமனை நம்மால் வாயில வராது. சரி இங்கிலீஷ்லயே ஹாஸ்பிட்டல் சொல்லு, ஆஸ்பத்திரின்னு தான் சொல்லுவோம். தமிழ்லையும் சொல்ல மாட்டோம், இங்கிலீஷ்லயும் சொல்ல மாட்டோம், தங்கிலீஷ்ல அடிச்சு விட்டுறது. சரி பேராது பிள்ளைக்கு நல்லா வைப்பீங்களா? ரமேஷ், சுரேஷ், மகேஷ், கமலேஷ், கக்குஸ், அது ஒண்ணுதான் வைக்கல. புசு புசுன்னு வரணும் பிள்ளைகளுக்கு. இங்கிட்டு ஸ்ரீன்னு வரணும், இங்க இஸ்ன்னு வரணும், அப்பதான் பிள்ளைகளுக்கு பேரு. கேட்டா நியூமராலஜி. அப்படி வச்சா புள்ள இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஆடி போய் ஆவணி வஞ்சா என் புள்ள டாப்ல போயிரும் அப்படின்னு சொல்ற மாதிரி போக வேண்டியதான் மேல, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அடையாளம் எங்க இறந்துடுறாங்க. ஒரு மனிதன் இறந்து விடுகிறா, இறந்தவனுக்கு பின்னாடி சாதி பெற போடுறாங்க. மரண அறிவிப்பு ஓட்டுற சூரட்டில போய் பாருங்க, மதிவாணன் நாடார், மதிவாணன் கோனார், மதிவாணன் தேவர், மதிவாணன் தேவேந்திரர், மதிவாணன் வன்னியர், மதிவாணன் பறையர் போடுறான். அதுக்கு பேர் செத்த போனா. சொந்தக்காரனே சொல்ற 2 மணி கழிச்சு பாடி எப்ப தூக்குறாங்கன்னு கேட்கான். பேரே பாடி நாய் போச்சு, செத்த போனமாய் போச்சு, அதுக்கு பின்னாடி ஜாதி போடுறான். அதே அவன் இந்துவா இருந்தா கிறிஸ்டினா இருந்தா அதை அடையாளப்படுத்துறான். தன் பேருக்கு பின்னாடி ஜாதி அடையாளப்படுத்துற தமிழ, தன் பேருக்கு பின்னாடி மதத்தை அடையாளப்படுத்துறவன் தான் தமிழன் அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்கு பேரே வைக்கிறது இல்ல. 50 ஆண்டு கால திராவிட ஆட்சி தானே, சொல்ல வேண்டியதானே. அவங்க வீட்டுல வச்சுட்டாங்களா உதயநிதி, தயாநிதி, கனிமொழின்னு வச்சிருந்தாங்கல்ல, ஏன் எங்க பிள்ளைகளை வைக்கிறதுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல? அப்படி வச்சவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு ஏன் சொல்லல? அப்படி சொல்லிட்டாதான் தமிழனுக்கு அறிவு வந்துரும்ல.
பேரை இப்படி வச்சுட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன் பேரை வச்சுக்கிட்டு நீ இங்கிலீஷ் மீடியம் போனா செருப்பு கழுத்து அடிக்க மாட்டான் புள்ள. ஆனா நம்ம வீட்டுல இப்ப அப்படியே நடக்குது. கல்லியில சேர்க்கன்னு வச்சுக்கோங்க பிள்ளைய, அப்படியே நம்ம வந்து டிவி தொலைக்காட்சியை பார்த்து பார்த்து பார்த்து, அதுவும் இப்ப பாருங்க, தமிழ் வழி பள்ளிக்கூடம்னா நடந்தான் போனோம். ஆங்கில இங்கிலீஷ் மீடியம்னு வச்சுக்கோங்க, வீட்டு வீட்டுக்கு வண்டி தெருவுக்கு வந்து நின்றுது. எங்கெல்லாம் வேன் வர முடியாது அங்க ஆட்டோ வேற வந்து நிக்கி. நம்ம அக்கா மருத்துவ தாங்க முடியல, மாமனை பிடிச்சி அடிக்கிற அடியெல்லாம். அடே எங்க அப்பா பக்கத்து வீட்டுக்காரன் பிள்ளை எங்க படிக்குது, என் பிள்ளை போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல போடுறது, ஏதோ அரசு பள்ளியில ஏன் போடுற? அவங்க இடிக்கிற இடியில கடை வாங்கினாலும் இங்கிலீஷ் மீடியம். ஏன்னா எல்லாருக்கும் மனநிலை இங்கிலீஷ் தான் பேசணும். யாராவது கையில் கட்டி வந்து இன்னும் அட்ரஸ் கேளுங்க, போய் முகவரி கேளுங்க, பதிலே சொல்ல மாட்டாங்க. நம்மளால முகவரி கேட்டு பாருங்களேன், லெப்ட் ரைட்டு லெப்ட் ரைட்டு அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடும். தமிழ்ல பேசினா இழுக்குன்னு நினைக்கிற சமூகமாக தமிழ் சமூகத்தை மாற்றி நிப்பாட்டிட்டான். நாம் தமிழர்னு ஒரு கட்சி வந்து மேடையில தமிழ் பேசலாம், நாம் தமிழர் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்ப எங்காவது துத்த தமிழ் எவனா பேசலாம்னு வச்சுக்கோங்க, நீங்க நாம் தமிழரா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருக்காருங்க. அதுக்குதான் நாம் தமிழர்னு ஒரு கட்சி இங்க தேவைப்பட்டிருக்கு. எந்த இங்க மொழிவாரி மாநிலம் தான் பிரிக்கப்பட்டிருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்க. நிறைய பேர் சொல்றாங்க நான் நாம் தமிழர் கட்சி தமிழ் தமிழ்னு சொல்லி பிரிக்குது, தெலுங்கு பிரிக்குது, மலையாளம். டேய், நான் நாடார்னு சொல்லும் போது கோனார் பிரியிறான், நான் கோனார்னு சொல்லும் போது தேவர் பிரியிறான், நான் தேவர் சொல்லும் போது தேவேந்திரர் பிரியிறான், நான் முதலியார் சொல்லும் போது செட்டியார் பிரியிறான், நான் செட்டியார் சொல்லும் போது பறையர் பிரியிறான், நான் பறையர் சொல்லும் போது வன்னியர் பிரியிறான். இப்படி எண்ணற்ற சாதிகள் பிரியுது. அப்பெல்லாம் வலிக்கல. நான் தமிழன் சொன்னா மலையாளிய பிரிக்கிறானா இவனுக்கு வலிக்குதான், நான் தமிழன் சொன்னா கன்னடம் பிரியிறானா இவனுக்கு வலிக்குதான், நான் தமிழன் சொன்னா இந்தியம் பிரியிறானா இவனுக்கு வலிக்குதான். இதெல்லாம் நம்புறதுக்கு நான் கேன போயலா? ஏன்னா தமிழ் குடியில சக குடிகளுக்கு நீ சாதி பேர் சொல்லி பிரிக்கும் போது வலிக்காத வலி என் ஒட்டுமொத்த இனம் என்று பேசும்போது எப்படி வலிக்கும்? எங்க இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுக்கும் மொழியால தான் பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு மொழி என்ன பேசுறோம் பாருங்க, ஒரு மொழி பேசுறோம் தாய்மொழி, அதன் மூலமா தான் பிரிக்கப்பட்டிருக்கோம். அதனாலதான் தமிழ் பேசுறவனுக்கு தமிழ்நாடு, மலையாளம் பேசுறவனுக்கு கேரளா, தெலுங்கு பேசுறவனுக்கு ஆந்திரா. அதுல இப்ப ரெண்டா பிரிஞ்சிருச்சு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. அங்க போய் பேச சொல்லுங்க, ஏன்டா ரெண்டா பிரிச்சுன்னு செருப்பு கழுத்தி அடிப்பான். அவன் ரெண்டும் தெலுங்கு தான். தமிழ்நாட்டுல பேசுறோம்ல மதுரை தமிழ், நெல்லை தமிழ், கோவை தமிழ், சென்னை தமிழ்னு பிரிச்சு பிரிச்சு பேசுறோம்ல, அது மாதிரி தெலுங்கு ரெண்டா பேசிக்கிட்டு இருக்கான். இந்த தெலுங்கு பேசுற அங்க முதலமைச்சர் ஆகக்கூடாது, அந்த தெலுங்கு பேசுற இங்க முதலமைச்சர் ஆகக்கூடாது. நினைச்சு பாத்துக்குங்க நாடு முழுக்க எப்படி இருக்கான்னு. அந்தந்த மொழி பேசுகிற மாநிலங்களில் அந்தந்த மொழியை தாய்மொழியா கொண்டவன் தான் முதலமைச்சர். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் விதிவிலக்கு. காமராஜர் அப்படிங்கிற ஒரு தமிழனுக்கு தவிர்த்து அடுத்து இந்த மண்ணுல ஒரு தமிழன் முதலமைச்சரே ஆனது கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ராமதாஸ் ஐயா கட்சி வச்சிருக்காரு, அவருக்கு என்ன பெரிய தலைவர் பட்டம் கொடுக்காங்களா நம்மாலு? அவர் வன்னியர் சாதிங்க. திருமாவளவன் கட்சி தான், அவர் பறையர் கிடக்காருங்க. அங்கிட்டு எங்க சைட்ல ஜான் பாண்டியன் கட்சி, அவர் தேவேந்திரருங்க. சரத்குமார் அவர் நாடாருங்க. அவர் கருணாஸ் அவர் வந்து தேவருங்க. இவங்களுக்கு எல்லாம் சாதி பட்டம். கலைஞருங்க அவர் நம்மாளுங்க, அவர் தான் எங்க சாமிங்க.
எம்ஜிஆர் புரட்சி தலைவர், ஜெயலலிதா புரட்சி தலைவி. யோசிச்சு பாருங்க. அதே எடப்பாடி வந்துட்டு அதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பட்டம் போடுங்கன்னு யோசிக்கிறாங்க. அதை புரட்சி, அவருக்கு என்ன புரட்சி தமிழர்னு சொல்றான், அதுக்கு 4 பேர் கிண்டல் அடிக்கான். ஏன்? அவன் தமிழன். யார்? எடப்பாடி தமிழர் தான். எங்களுக்கு பிடிக்கல, எடப்பாடி தமிழர் தான். அவருக்கு புரட்சி தமிழர்னு சொன்னாலே அவங்க புரட்சி தலைவரா, இவங்க புரட்சி தலைவரா, அவங்க அது அப்படியே வாராராம் அப்படின்னு நக்கல் அடிக்கிறான். ஏன் எம்ஜிஆர் சொல்லும் போது எவனா பேசுறானா? தமிழர் அல்லாத ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தா அவன் தான் தலைவர். தமிழை எவனா கட்சி தொடங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் சாதியை பார்த்து முடிச்சிட வேண்டியது. ஆனா அதே மண்ணுலதான் 15 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் சமூகத்துல பிறந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு எவன்லாம் என்ன சாதி என்ன சாதின்னு கேட்டானோ அவனெல்லாம் தமிழ் சாதி தமிழ் சாதின்னு சொல்ல வச்சு இன்னைக்கு 15 வருஷமா இந்த மண்ணுல அரசியலை தொடங்கி 8.2% வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா நாம் தமிழரை மாத்திருக்காருன்னா அது எங்க அண்ணன் சீமான் ஒருத்தர் தான். கேட்டு கேட்டு பார்த்தாங்க, என்னால சீமான் என்னாலுங்க சீமான் அவரும் சொல்லி சொல்லி பார்த்தார். நான் வந்து சித்தாளுங்க, உங்க வீட்டுல ஓட்டர் இருக்கா கொஞ்சம் அடைச்சு தட்டுமா, நான் கொத்தனாரு. அவராது ஒருத்தர். அதே தான் நம்ம நாசமாவே போயிட்டே இருப்போம். ஒன்னும் பிரச்சனை கிடையாது. எங்க அப்பா செய்யற வேலை மணி ஆயிடக்கூடாது. சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சா டாஸ்மாக் தான் போக வேண்டியது. இங்க என்ன பேசிக்கிட்டே இருக்கு, அவங்களுக்கு தான் காரி காரி துப்பிக்கிட்டு இருக்கேன், இங்கே வந்து இருந்தாங்க அப்படின்ட்டு போறாரு. அப்ப என்ன மனநிலை இருப்பாரு? இப்ப என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நம்மள ஒருத்தன் திட்டிக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, சுசான் பேரும்டா அப்படின்னு தானே போவாங்க. நேர வாண்டடா வந்து வடிவேல் மாதிரி இந்தா மொதல் அந்த கட்சி இருக்குதா? அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குதா? துண்டை போட்டு போய்கிட்டு இருக்கான். ஏ நான் அதிமுக, நீ அந்த அணி நான் இந்த அணிங்க. சரி ரெண்டு பேரும் அவன் ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான், அது அந்த அணி. இப்ப அதுல 7 அணி ஆகி போச்சு, நீ எந்த அணி? இதுக்கு தேவையெல்லாம் இங்க வந்து கை காட்டணுமா? அப்ப என்னன்னா மக்களை வந்து அந்த மதிமயங்கன்னு சொல்லுவாங்கல்ல, சரக்க போட்டா முடிஞ்சு போச்சு. கோவம் வந்தா கோட்டர் அடிச்சிடணும், ரொம்ப ஆத்திரம் வருதா ஆப்படிச்சு அங்கேயே படுத்துடணும், முடியல புல்லு அடிச்சுட்டு ஓடி போயிடும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்படிதான் எடுத்து வச்சிருக்கான். ஒண்ணும் எதை பற்றியும் சிந்திச்சிடவே கூடாது. சிந்தனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இப்ப நம்மள மாதிரி தான் பைத்தியமா பேசிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் என்ன ஆகும்? அது என்ன இது என்ன, இதுக்கு தமிழ் சொன்னாங்க, என்ன தமிழை பத்தி பேசினாங்களே, மேடையில தமிழுங்காங்க, இங்க பள்ளிக்கூடத்துல தமிழ் வைக்கல, மேடையில தமிழுங்காங்களே, கோயில்ல தமிழை காணும், மேடையில தமிழுங்காங்களே, கையெழுத்துல தமிழை காணுங்க. அப்பா போடுற கையா, அப்பா பேரை முன்னாடி போடுற முன்னெழுத்து தமிழ்ல இல்ல. இவ்வளவு யோசிக்க வேண்டியிருக்குல்ல, ரொம்ப டென்ஷன் ஆகுதுல. அதுதான் அதெல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்ல. முடிஞ்சு போச்சு, நீ தமிழ நான் அவ்வளவு முடிஞ்சு போ, ஓட்ட போடு. டேய் தமிழுக்காக வாழ்றோம்டா, தமிழுக்காக வாழ்றோம்டா, தமிழுக்காக வாழ்றோம், தமிழுக்காக வாழ்றோம். திமுக இந்த 4 ஆண்டு ஆட்சிக்கு வந்துருச்சுல. இந்த 4 ஆண்டு ஆட்சிக்கு வந்து எந்த திட்டத்துக்கு தமிழ்னு பேர் வச்சுன்னு சொல்லுங்க பார்ப்போம். எந்த திட்டத்துக்கு வச்சு? ஒருவேளை தமிழே கருணாநிதி நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா திட்டத்துக்கும் கருணாநிதி கருணாநிதி கருணாநிதி. கக்கூசுக்கும் ஒயின் ஷாப்புக்கு மட்டும்தான் பேர் வைக்கல கருணாநிதினு, மத்த எல்லாத்துக்கும் வச்சுட்டாங்க. சரி, இவங்க தொடங்குற திட்டத்துக்கு தான் வைக்கிறாங்களான்னு பார்த்தா ஏற்கனவே ஒரு பேருந்து நிலையம் இருக்குது, அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறானுங்க. அங்க இருக்க பேர் அடிச்சுட்டு இவங்க அப்பா பேர் எழுதிட்டு போயிடுறாங்க. இப்ப கூட திருப்பத்தூர்ல வார சந்தை, அந்த வார சந்தை காமராஜர் பேர் இருக்கு, அதை புதுப்பிக்கிறாங்க. புதுப்பிச்சுட்டு கருணாநிதி நூற்றாண்டு வார சந்தை.
அடுத்த பிள்ளைக்கெல்லாம் பேரு. ஓ, அதான் ஸ்டாலின் அப்பான்னு சொல்ல சொன்னாரோ? நான் கூட கொஞ்சம் யோசிக்காம என்ன திடீர்னு அப்பா அப்பா எல்லாம் பேசுறேன். உன் பிள்ளை கூப்பிடுனா அவங்க ஆள்ல விழுந்து கேளு, அதுக்கெல்லாம் என்னையெல்லாம் வந்து கூட சொன்னா எப்படி சொல்ல முடியும்? சொல்ல. ஊராம் பிள்ளைக்கு என்ன பெயிண்ட் அடிக்கிற வேலையா? ஏற்கனவே இவங்க பெயிண்ட் அடிக்கிற வேலை தான், லிப்ஸ்டிக் அடிக்கிறது, ரோஸ் ரோஸா போய் பறத்த வண்டியில பெயிண்ட் அடிக்கிறது. நேற்று கூட மகளிர் தினம், அதுக்கு ஒண்ணு விட்டுருக்காங்க, ரோஸ் கலர்ல ஆட்டோ ஒன்று விட்டு அதுல நீங்க ஸ்குவாட் இது ஸ்கேன் பண்ண உடனே அடேங்க அப்பா, நீங்க ஸ்கேன் பண்ணோன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்களா? திமுக கூட்டம் நடக்குது, திமுக கூட்டத்துல கனிமொழி பேசிக்கிட்டு இருக்காங்க. கனிமொழி பேசிக்கிட்டு இருக்க கூட்டத்துல காவலுக்கு வந்திருக்கு, பாதுகாப்புக்கு வந்திருக்கக்கூடிய பெண் காவலருக்கு பாலியல் சீண்டல் கொடுத்துட்டா என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? காவல் எதுக்கு வச்சிருக்கோம்? காவல்துறை எதுக்கு இருக்கு? தவறை கண்டுபிடிப்பதற்கல்ல, தப்பு நடக்க விடாம தடுப்பதற்கு. முதல்ல அதை சொல்லி கொடுத்துருக்கீங்க நீ அவங்களுக்கு? இல்ல காவல்துறை நடவடிக்கை எடுத்தா முதல் நடவடிக்கை எடுக்க விடுறீங்களா? இங்க போய் இப்படி பிரச்சனை இவன் தான் கண்டுபிடிப்பா, அங்க இருந்து எம்எல்ஏ இருந்து போன வரோம், அது நம்மளால தான் பாத்துக்கலாம், பிற பாத்துக்கலாம், நீ அமைதியா இருங்க. இப்படிதானே பொள்ளாச்சியில் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த பிரச்சனை வந்த உடனே, பொள்ளாச்சி பிரச்சனை வந்தோடனே ஸ்டாலின் சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னு வச்சுங்க, பொள்ளாச்சியில் அத்தனை பேரும் தூக்கி உள்ள ஓட்டுறோம். நாங்க இப்ப பொள்ளாச்சி எங்க இருக்குங்க? இங்க 4 வருஷம் ஆச்சுல. ஜெயலலிதா மரண வழக்க, கொடநாடு வழக்க நாங்க வந்த உடனே அப்படி தூக்கிறோம் சொன்னாரு. எங்க 4 வருஷம் ஆச்சு, எங்க போச்சு அந்த வழக்கு? யோசிச்சு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி ஒரு பேச்சு.